உதவி செய்து கொண்டதால தொடர்ந்து இரவுல வர நன்றி.
சரி சரி. ஆரம்பமாக இருந்தது இன்றைய நாளுக்கான பாமுகம் பொருட்கள் ஜெயநாடசன் வாங்க வணக்கம்.
ஒளி ஒளி.
இனிய வணக்கம் எல்லோருக்கும். இன்றைய பாமுக பொருட்கள் திங்கட்கிழமைக்குரியது 4033. ஒளி ஒளி. சூரியன் ஒளி உலகிற்கு பிரகாசத்தை கொடுக்கின்றது. அது சூரிய ஒளி என்று ஒளியை பிரகாசம் என்று இருக்கின்றது, ஒளியாகவும் இருக்கின்றது. கதிரவன் ஒளி. கதிரவன் காலை உதித்து மாலை மறைந்து போவார். கதிரவன் என்று ஒரு பதம் இருக்கின்றது, மறைகிற என்று ஒரு பதம் இருக்கின்றது. ஒளி ஒளி. சிறு பிள்ளைகள் ஓடி ஒளித்து விளையாடுவார்கள், ஒளிக்கிறன்னு ஒரு பதம் இருக்கின்றது. ஒளி. தற்போது வெப்பம் அதிகமாக கடும் வெயில் சூடு அதிகமாக உள்ளது.
அது
கடும் வெயில்.
இல்லை இல்லை, அது ஒளி ஒளி மற்றது மௌலகர ஒளித்தல் மௌலகர வரும்.
ஒளி மௌலவு.
ஒளித்து விளையாடுறது மற்ற லீனா வரும். ஒளித்து விளையாடுறது இந்த லீனா வராது.
சரியா? சரி. அடுத்தது, தற்போது வெப்பம் அதிகமாக கடும் வெயில் சூடு அதிகமாக உள்ளது. கடும் வெயில் ஒரு பதம் இருக்கின்றது. ஒளி. விளக்கொளி வீட்டுக்கு பிரகாசம் கொடுக்கும். விளக்குன்ற வால் ஒளியும் சொல்லப்படுது. கை விளக்கு, மற்ற லாம்பு, மற்றது அந்த மேச லாம்பு, அதுகளுக்கெல்லாம் ஒளி வருகின்றது. ஒளி. மழை பெய்யும் முன் இடி மின்னல் வந்து போகும். மின்னல் என்று ஒரு பதம் இருக்கின்றது. இரவு நேரங்களில் வானத்தில் விண்மீன்கள் அழகாக தோன்றும். ஒளிக்கு விண்மீன்கள் என்று ஒரு பதம் இருக்கின்றது. ஒளி. பெண்களின் கூந்தல் அழகு சிறப்பானது. அழகுக்கும் ஒளியை வருகின்றது. மற்றது செயற்கை அழகுக்காக பலர் முகத்தில் அழகு சாதன பொருட்களை பாவித்து ஒளியாக இருக்கின்றார்கள். செயற்கை அழகு ஒரு பதம் இருக்கின்றது. ஒளி. வாழ்க்கை உயர வேண்டுமானால் புகழ் பெருமை சேர்க்க வேண்டும். ஒளியாக இருக்கிற வாழ்க்கையில நாங்கள் ஒளியாக இருக்க வேண்டும், புகழுடனும் இருக்க வேண்டும், பெருமையாகவும் இருக்க வேண்டும். மற்றது ஒளிமயமான காலத்தை கடவுள் வாழ்க்கையில் கொடுப்பார். இதனால் அவர்கள் எல்லோரும் முன்னேற்றம் உடையவர்களாக இருக்கின்றார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொருட்சொல் என்று ஒளி ஒளி என்னுடைய ஒளி 1077 ஆகிறது. ஒளி ஒளி சூரியன் சந்திரன் நெருப்பு அறிவு என்ற சொற்களை கொண்டு இந்த ஒளி வருகிறது. இறைவன் முதலில் ஒளி உண்டாகட்டும் என்றுதான் முதலில ஒளிதான் படைத்தாராம். உலகில ஒளியைத்தான் முதல் உலகில் படைத்திருக்கிறார்.
ம்
ஆகவே சூரியன் சந்திரன் என்று சொல்லி சூரிய ஒளி பகலில் ஒளி தந்து பயிர் பச்சைகளுக்கெல்லாம் வலுவூட்டுகின்றது. சந்திரன் இரவில் தன்னொளி தருகின்றது. நெருப்பென்ற ஒரு சொல் வருகிறது. நெருப்பும் ஒளியாகி தீயவைகளை சுட்டெரிக்கின்றது. அறிவு என்று சொல்லும் இருக்கிறது. அறிவொளி, ஞான ஒளின்னு சொல்வார்கள். அறிவொளி வந்து மனிதரை எப்போதும் மேன்மைப்படுத்துகின்ற ஒரு ஒளியாக இருக்கிறது. எங்களுடைய பாடல்களிலும் ஒளியா முறையே வாரா வாராய் என்ற பாடலும் இருக்கிறது. ஒளியா முறையே வாரா, மனிதர் நெஞ்சில் வந்து ஒளி தங்குவாய்ன்னு சொல்லி பாடல்கள் இருக்கின்றது. மற்றது இந்த இன்னும் சொல்ல வந்து மறந்துட்டேன்.
மறந்துட்டேன், எழுத இல்லை மறந்துட்டேன். ஞான ஒளி மனிதரை மேன்மைப்படுத்தும் என்றுதான் மன்னிப்போட. நன்றி, வணக்கம். நினைப்பு வந்தா சொல்றேன்.
நன்றி நன்றி வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஓ வாங்க.
வணக்கம் வாணி. இன்றைய பொருட்கள் ஒளி. மெழுகுவர்த்தியின் ஒளி தேவாலயங்களிலும் குத்து விளக்கின் ஒளி சைவ ஆலயங்களிலும் இருக்கும்போது மனதுக்கு ஒரு மகிழ்வை தரும். மற்றது சூரிய ஒளி அதிகமாக நிறைய இருக்கும்போது நமக்கு வெளியில் போக ஆசையாக இருக்கும். மற்றது அறிவொளி நிறைய இருப்பவர்கள் நல்லவர்களாக இருப்பதை காண்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வணக்கம் மணிமோகன்.
ஓ
நான் சொன்னது குன்றின் மேல் ஏற்றி வைத்த ஒளி உலகுக்கெல்லாம் இந்த எல்லா இடத்துக்கும் பரவி வெளிச்சம் தரும். அந்த குன்றின் மேல் ஏற்றி வைத்த ஒளி வெளிச்சம் தரும். அந்த ஒளியை வைத்து மரக்காலின் கீழ் வைக்க மாட்டார்களாம், குன்றின் மேல் தான் ஏற்றி வைப்பார்களாம். அப்படி எங்களுடைய பைபிள்லையும் இருக்கிறத தான் சொல்ல வந்த மறந்துட்டேன்.
அந்த வெளிச்ச வீடுன்னு சொல்வார்கள் எல்லாம், வெளிச்ச வீடுன்னு ஒன்று இருக்குது, லைட் ஹவுஸ்.
வெளிச்ச வீடு ஒளி தானே.
அந்த ஒளியில இதன்
கடலோடிகளுக்கு அது ஒரு ஒளி விளக்கு, ஒளி விளக்கு, ஒளி விளக்கு படமும்
காட்டி போடுறது. பத்மினி அவர்கள் வாங்க.
வணக்கம் மணிமோகன்.
வந்து
இது 9ஆம் திருமுறையில வந்து ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்றே என்று சொல்லி ஒரு பாடல் இருக்கிறது. அது திருமாளிகைத்தேவர் இயற்றியது. அதைத்தான் கூற வந்து மற்றது எல்லாம் வந்து விட்டது.
நன்றி வணக்கம். அப்போ ஏன் அது பாடுறது இல்லை வெள்ளிக்கிழமைல?
வருகிறது இல்லை அந்த பாட்டு.
சரி, ரெண்டுல இருந்து பாடம் வாங்க, வெள்ளிக்கிழமை தாங்கோ.
என்னண்டு டியூன்
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்று உணர்வு சொல் கடந்த தோர் உணர்வு தெளிவள பளிங்கு தெளிமணி கொண்டு சிட்டத்துள் சிட்டிக்கும் தேனி அலுவல் உள்ளத்து ஆனந்தக்கனி அம்பலம் ஆடரங்காக செல்வர் தெய்வ கூத்து கண்டாய் தொண்டனே விளம்புமா விளம்பே.
வருகிறது இல்லையே. அது சரி, அது வந்து என்ன டியூன்ல பாடுறது?
இன்னொன்று பாட்டு இருக்குல்ல, இதுல ஒப்பில்லா ஒளியே அப்படின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, ஒப்பில்லா மணியே ஒளியே என்றெல்லாம் வரும் இல்ல.
அது வேறது.
அதுவோ நீங்க சொல்ற சரி, இடவரியல சொல்றீங்க, முதல் வரி வருகிறது இல்ல.
சரி, நீங்கள் இந்த ஒளிவளர் விளக்கேண்டை பாடமாக்குங்க.
ஓகே
எந்த மட்டும்ண்டாலும் பரவாயில்ல, கடவுள் ஏற்றுக்கொள்வார். கடவுள் சொல்லலை இந்த மட்டும்லாம் பாடுங்கன்ட்டு. அதுக்கு அழாமல் கொஞ்சம் நீங்கள் வளமையாக பாடுற மட்டோட பாடுங்க.
ஓகே.
ஒளிவளர் விளக்கே உலப்பிலா ஒன்று உணர்வு சூழ் கடந்ததோர் உணர்வே. பாடுங்க, விஷயம் முடிஞ்சு.
உணர்வே.
நன்றி வணக்கம். நகுலவதி வாங்க.
வணக்கம் வாணி. ஒளி ஒளி. எனக்கு இலக்கம் தெரியவில்லை. ஒளி ஒளி இருண்ட வீட்டுக்கு ஒரு விளக்கென்று சொல்லுவார்கள்.
அதே போல மின்னல் அடிக்கும்போது அந்த ஒளி வட்டத்தை காணுகிறோம். சிலருடைய முகம் வந்து சாதாரணமாகவே அந்த ஒளி பிரவாகமாக இருக்கும். காரணம் வந்து அந்த என்ன நல்ல உள்ளங்களை அல்ல முகமலர்ச்சி உள்ளவர்களை அப்படி நான் பார்ப்பது உண்டு. குழந்தைகளில் அவற்றை எல்லா குழந்தைகளிலும் அதனை பார்க்கக்கூடியதாக இருக்குது. எல்லோருக்கும் ஒளிமயமான எதிர்காலத்தை வேண்டி நானும் இறைவனை வணங்குவேன். நன்றி வாணி.
நன்றி, வணக்கம்.
இது எந்த இடம்? உங்களோட நீங்க நிக்கிற இடம் எவ்விடம்?
எவ்விடம் வேமிங்க.
அதுதான் எனக்கு நான் இங்கே ஆணையிலே தான் கேட்டேன்.
எவ்விடம்?
போகல நான் பேர்மிங்கம் ஒரு நாள்.
இது சும்மா ஒரு கட்டிடம் தான் அந்த பின்னுக்கு. அது நிறைய கட்டிடங்கள் தானே அதுல.
ஆமா.
சரியா, நன்றி,
நன்றி.
நன்றி.
வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கு. செல்வியக்கா இருக்கா?
இனி என்ன இருக்குது வாணி?
ஆ, சாந்தினி அவர்கள்.
ஜானடசன். சரி, நீங்க அந்த ஒளியில என்ன இருக்குன்னு கேக்குறீங்க.
எல்லாரும் சொல்லிவிட்டேன். ஒளியண்டா வெளிச்சத்தை குறிக்கும், அடுத்த பிரகாசத்தையும் குறிக்கும். ரெண்டு சொல்லுக்கும் உரிய கருத்தாகத்தான் இருக்கிறது.
ஆமா.
அந்த ஒளியில மயக்கம் இருக்குது, வெளிச்சம் என்றதை ஞாபகம் வச்சிருந்துச்சுன்னா எல்லாருக்கும் அந்த ஒளி வடிவாக செய்யலாம்னு நினைக்கிறேன் நான்.
அதுதான் ஒளி வெளிச்சம்.
வெளிச்சத்துக்கு மயக்கங்களை நான் பிள்ளைகளுக்கு அதை சொல்லி கொடுக்குறேன் வாணியக்கா. அப்ப ஒளி ஒளி பிரச்சனை பிள்ளைகளுக்கு இருக்கிறது.
ம், ஆமாம்.
நீங்க வெளிச்சத்தை ஞாபகம் வச்சிருங்கோ, அந்த வெளிச்சத்தோட சேர்த்து ஒளி ஞாபகம்.
ம்.
வெளிச்சம் சரியா எழுதுவி நம்ம பிள்ளைகள் எல்லாரும் வாணியக்கா. ஆனா ஒளி என்று சொன்ன உடனே எந்த லீ டீச்சர், குண்டலியா சாம்பலியா எந்த
எந்த
இல்லை, இப்போ பிள்ளைகள் மட்டும் இல்லை, பெரியவர்களுக்கும் இருக்குது.
அந்த மாதிரி நாங்களும் நாங்கள் பிளவுறாங்க. அது எங்களுக்கு
பெரியவர்களுக்கும் இருக்கு. இப்போ சாரி போடுறதுன்னு தான் இங்கே பிள்ளைகள் சொல்லுவார்கள், சரியா? சாரி.
ஆமா.
ஆனால் அன்றைக்கு ஒரு பெரியவரும் சாரி போடணும் என்னன்னு சொன்னேன். நான் சொன்னேன் சாரி போடுறது இல்லை, சாரி கட்டுறது. இப்போ இங்கத்திய பிள்ளைகளுக்கு அதுகளுக்கு அவர்களுக்கு தெரியாது.
சாரி போடுறது.
அப்போ நாங்கள் திருத்த சொல்லுவார். இப்போ நான் சில நேரம் சொல்லும் சாரி போடணுமே, திரும்ப அவர் இப்போ திருத்திட்டார் சாரி கட்டணும் அப்படின்ட்டு. அப்போ பெரியவரும் சொல்லிக்கல, இது என்னடா இதை இப்போ யாரை திருத்துறது? இப்போ இவர வீட்டை என்ன நடக்கும்? இவர் என்ன பிள்ளையை திருத்துவார்? சாரி கட்டுறது.
சாரி அணிதலும் சரியுமா நினைக்கிறேன்.
ஓ இல்லை, கட்டல் தானே. இப்போ கட்டுறோம், இதில் வச்சுட்டு இப்படியே சுற்றி கட்டுறோம் தானே. அது அணிதலும் வரலாம். இப்போ உடுப்பெல்லாம் ஆடை ஆடை அணிகலங்கள்.
உடுத்துறதுன்னு சொல்லலாம். இல்ல சாரி உடுத்துறதுன்னு சொல்லலாம் தானே.
உடுத்தல் அணிதல் எல்லாம் ஒன்றுதான்.
ஓ,
ஆடை அணிதல்.
உடுத்துறது
ஆமா
ஆடை அணிதல், ஆடை ஆபரணம் அணிதல்.
இல்ல, சாரி உடுத்துறதுன்னு சொல்லலாம் தானே.
ஆமா,
சாரி உடுத்துறது, சீலை போடுறோம்.
அது பேச்சு மொழி. என்னங்க அது பேச்சு மொழி.
சீலை உடுத்துறது, சீலை உடுத்துறதெல்லாம் எனக்கு சரியான நேரம் போகும்னு சொல்லுவோம்.
அது
சாரி போடுறதுன்னு சொல்ல மாட்டோம்.
இல்லை, அது பேச்சு மொழி. ஆனால் இல்லை, ஒரு பெரியவர் எப்படி இருக்குங்க? அப்போ பிள்ளைங்க என்ன திருத்து வருவர்?
அதுதானே.
போடுறதுன்னு சொன்னார். நான் போடுறது இல்லைக்கா.
ம்.
தாவணி போட்டது, தாவணிய போடுறதுன்னு சொல்லலாம், சாரிய போடுறதுன்னு சொல்றது. தாவணி போட்டோம்.
வெறும் பேச்சு மொழி தானேங்க, பேச்சு மொழி தானே அதை நாங்க பாவிக்கிறது.
ஓ, மொழி.
ஆனால் எழுத்து மொழியை பாவிச்ச மாட்டா பிள்ளைகளுக்கும் சுவமங்கள் இந்த எழுதுறதுக்கு பிள்ளைகளுக்கு தயக்கம் இராது. என்ன அதுலயே ஒன்று பாவிக்கிறீங்க, இதுலயே ஒன்று பாவிக்கிறீங்க. பள்ளிக்கூடத்துல பிள்ளைகள் சில வேளை என்ன டீச்சர் நீங்கள் அதுல ஒன்று சொல்றீங்க, இதுல ஒன்று சொல்றீங்களா நிப்பினம்
அதுதான் படிப்பிக்கிற கஷ்டம்தான். அது பிள்ளையா விளங்கிக்கணும்னா அதே பிடிச்சு கொள்ளுங்களேன். என்ன
அதையே எழுதுவினம்
ம்.
இல்லை,
கதைக்கிற மாதிரி
அதே எழுதி எழுதுவாங்க எல்லாம்.
பிள்ளைகளுக்கு கஷ்டம் தான். இப்போ ஒலி ஒளி மலை மழை அதுகளை இப்போ லகர லகர அழகர
கலை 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 கலைக்கு
மயக்கங்கள், அது மயக்க எழுத்துக்கள் தானே வாணியக்கா, அது மயக்கம் இருக்குது.
அது சொல்லணும்.
ரெண்டு கலை இருக்குது, ரெண்டு
நுனி நாக்கு
வாணி
கலை இருக்குது.
நடுநாக்கு அடிநாக்கு.
கலை
வாணி முன்னர்
ஓமோ
ரெண்டு கலை.
இல்லாமல் பாமுக ஒளிமுகம் இப்ப மிகவும் அழகா இருக்கிறது.
ஓ நன்றி
ஒளி
ஒளிமுகம், ஒளி இல்லாவிட்டால் இருளையும், இருள் இல்லாவிட்டால் ஒளி, ஒளி வரும் பொழுது இருளாகவும், இருள் வரும் பொழுது ஒளியாகவும் இருக்கும்.
நன்றி.
எது?
எது
ஒளி என்றால் வெளிச்சம், வெளிச்சம் இல்லாவிட்டால் இருளாயிருக்கும், இருளில் இல்லாவிட்டால் வெளிச்சமா தானே இருக்கும்.
எப்படி தெரியும்? அப்படி வராது.
ஏ அப்படித்தானே வரும்,
ரெண்டுல ஒன்று தானே வாணியக்கா இருக்கும்.
இருள் இல்லாவிட்டால் இருள்.
ரெண்டுல ஒன்று தானே வரும்.
அப்போ வீட்டில் இப்போ நீங்கள் விளக்கு இல்லாட்டா என்ன வெளிச்சம் வரும்?
அது அதான் சொல்ல இல்லை.
இருட்டு வெளிச்சம்
இப்ப பொதுவா
வெளிச்சம் தான் வரும்.
வெளிச்சம் இல்லாட்டி இருளா இருக்கும்னு சொல்லுங்க.
இப்ப சூரியனை எடுத்துக்கொள்ளுங்க.
லைட் இல்லாட்டி வெளிச்சம்.
சூரியன் ஒளி, அந்த ஒளி இல்லாவிட்டால் இருளாத்தானே இருக்குது. பிறகு இருள் மறைஞ்சு விட்ட உடனே பிறகு ஒளி வெளிச்சமா தானே வருது.
ஆனா இருள் மறைய சந்திரன் வந்துரும், சந்திரன் வந்துரும் ஒளி தர்றதுக்கு.
கண்டுபிடிப்பு.
சந்திரன் வந்தாலும் ஒளி என்றதும் வெளிச்சத்துக்கானது.
இது இதுல வாணியக்கா இவ பத்மினி அக்கா நீங்க வெள்ளிக்கிழமையில வாங்க. உடனே இங்க 9ல இருந்து 8ல இருந்து 9 சாரி 7ல இருந்து 8 மணிக்கு உங்க டைம். ஏன் பயப்படுறாவா?
எங்க இரவிலையா?
இரவு இரவு
ஓமோ
என்ன வெள்ளிக்கிழமையா?
ஓ ஒவ்வொரு வெள்ளியும் 8ல 7ல இருந்து 8 மணிக்கு பண்ணி இருக்கிறது தானே, அதுல வாங்கோ பாடுவோம்.
பண்ணோடு சேப்பாடு பண்ணோடு சேப்பாடு.
பாடுவோம்.
கண்ணோடு
வெள்ளியா?
இல்லை இல்லை, அவர் வெள்ளிக்கிழமையில வாரவர் ஒரு ஊத்தவர் தான் பாடி கொண்டிருப்பார். தனக்கு தெரியாதா மட்டும் சொல்லுவார். அப்போ அதுக்கு தான் நாங்கள் சொல்கிறோம் பண்ணோடு சேப்பாடு இரவில் இவ்வளோ.
ஓம் ஓம் ஓம்.
ஒரு பாட்டு இல்ல, 2 3 4 பாடுவேன். மானி நேர்விழி படிக்கிறேன்னா, மந்திரமாவது படிக்கிறேன்னா, வேறு தோழி பங்கம் படிக்கிறேன்னா.
ஆ சரி சரி ஓகே, நீங்கள் சொன்னீங்க ஒன்று ஒன்று தான் பாடமாண்டு, அது பிரச்சனை இல்லை.
கெட்டிக்காரி கெட்டிக்காரி நீங்க வாங்கோ. நீங்க அந்த பண் வடிவா பாடலேன்னு பயம் இருக்கிற மாதிரி எனக்கு தோன்றுச்சுது.
ம்
அப்ப அதுக்கு வாங்கோ, நீங்க பாடி விடுவீங்க டப்பண்டு.
நீங்க வாரேன்.
அந்த காத்தியா அழகா சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்து பெரிய ஆட்களுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம்.
அப்ப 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 வாணி இந்த வெள்ளிக்கிழமை கூட்டு கூட்டு தேவாரத்துல ஒளிவளர் விளக்கை வடிக்கிறது.
அப்படி தான் பாட வேண்டி வேறு மேலடா கார்த்திகாயினி வர மாட்டார். அப்போ அவர்கள் எந்த வழியும் இல்லை.
இப்ப இந்த வள்ளி வர மாட்டாரா?
அவர் கொஞ்சம்
ஓ பிள்ளைகள் தான் பாட போயிடும் எல்லாரும்.
என்ன விளங்கல.
அவர் படிக்க போகிறார். அவர் படிப்பதனால் மேலும் படிக்கிற அன்றைக்கு வந்து விடவேற்றவர் எல்லாரும் வந்து வாழ்த்தினவர்கள். நீங்கள் காணல உங்களெல்லாம்.
நான் வெளியில் வெள்ளிக்கிழமை.
அப்போ வர மாட்டார்.
தெரியும். அதுதான் அவர் அதிபர் அவர்கள் இந்த இதுல போட்டிருந்தவர். நான் பார்த்தேன்.
5 வருடங்கள் அந்த பிள்ளை தொடர்ந்து படிப்பிச்சது. அவர் கொஞ்சம் 2-3 தரம் தான் அவர் லீவ் எடுத்திருப்பார்.
ஓ தெரியும்.
மற்றும்படி மனம் உவர்ந்து வந்து சொல்லி கொடுத்து செய்தவர்.
ஓ தெரியும். அப்ப இனி எவ்வளவு
ம்
படிக்க போறா, மேல் படிப்பு படிக்க போறாவோ கார்த்திகா?
காலத்துக்கு
ம்
கேம்பஸ்?
அப்ப சரியா.
இப்ப யூனிவர்சிட்டியில படிச்சவர் வாணி.
அவ வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள் அவளுக்கு.
ஓம் யூனிவர்சிட்டி தான் படிக்கிறார்.
ஓ, மேலதிக படிக்கிறதுக்கு.
படித்து அவர் வேலையும் எடுக்க போகிறார்.
வேலை வேலை.
அப்போ அவருக்கு அது கொஞ்சம் சிக்கலாக இருக்கும்.
ஓ.
கொஞ்சம் காலம் பார்ப்போம்.
கஷ்டம்தான்.
அவர் கஷ்டம் அது வேலையால் வந்து
எந்தெந்த இடத்துக்கு கிடைக்குமோ தெரியாது தானே.
ஆமாம்.
இந்த பாட்டு சொல்லி கொடுக்குற டீச்சரா?
ஓ கார்த்திகா.
ஆமாம், கார்த்திகா.
கார்த்திகா.
சரி, நன்றி. இன்றைய நாளுக்கான தினக்கவியுடன் செல்வோம்.
நன்றி நன்றி, வணக்கம் அன்னிக்கா.
நன்றி, மிக்க நன்றி.
நானும் விடைபெறுகிறேன்.
நன்றி.
ஜெயநடேசன் அவர்களே, உங்களது உசார் எனக்கு வேணுமே, உசார காணவில்லையே உங்களது, ஏன்?
நேரம் போகுது யோசிக்கிறான்.
இல்ல.
இல்ல, முந்தின உசார் இன்னும் வரையில வாட்ட எனக்கு அது நான் கவனிக்கிறேன். அதுதான் நான் திருப்பி மிக விரைவில் அந்த பழைய உசார் வர வேணும் உங்கள்கிட்ட ஜெயநடேசன் அவர்களை அன்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
வருவார் வருவார்
ம்.
வரும் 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 வரும்.
கொஞ்ச நாளை கொஞ்ச நாளே கொஞ்ச நாளே கொஞ்சம் கஷ்டம்தான் பார்ப்போம்.
நன்றி நன்றி.
அடுத்த வாரம் தொடங்கி நான் கணக்கு பயிற்சிகள் அதுகள் இதுகள் இருமல் அதோட எல்லாம் கொண்டா வந்திருக்கிறது. கையும் திரும்ப நோவ தொடங்கிட்டது. ரேயாக போயிருக்கிறேன்.
ஓ
அப்போ அதில் எல்லாம் முடிச்சுட்டு அடுத்தல வாரேன்.
சரியா,
ஓகே, இலங்கையில போய் வந்த களைப்பு இன்னும் போகல என்னங்க?
ஆமாம், அங்கேயும் போனது தானே ஒரு பயணங்கள்.
ஓகே ஓகே, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி வணக்கம்.
வாணி பிள்ளைகள ப்ரோக்ராம் இன்றைக்கு இருக்கா இப்ப? அல்ல பிறகா?
எல்லாம்
கவிதை இருக்கு.
அறிவுக்கணம் செய்து தொடர்ந்து வருகிறது. இப்போ தினக்கவிக்குள்ளே சொல்வோமாங்க.
Okay okay.
வருகின்றார் முதலில் சிவதர்சனி ராகவன் அவர்கள். விடுமுறைக்கு பிறகு ஓடி வரும் அவரை என்போடு அழைத்துக் கொள்கின்றோம். சொந்த பந்தங்களுடன் வாரார். வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள் பொழுதின் வணக்கம். தினக்கவி 2138 சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்திலிருந்து. இணைவும் பிரிவும் நியதியும் நிபந்தனையும் நிகழ்வதும் தொடர்வதும் விதிக்கப்பட்டது என்பதா வியப்புத்தான் என்பதா? இயல்பான வாழ்க்கையினில் இயற்கை விதி இதுவென்பதா? நியதியும் நிபந்தனையும் நிகழ்வதும் தொடர்வதும் விதிக்கப்பட்டது என்பதா வியப்புத்தான் என்பதா? இயல்பான வாழ்க்கையில் இயற்கை விதி இதுவென்பதா? இணைவில் மகிழ்வதும் பிரிவில் கலங்குவதும் மானிட மனங்களுக்கும் மயக்கம் தருவதே உறுதியா? தெளிவும் தெரிவும் யாரால்? இறைவன் கைப்பொம்மை இன்றும் என்றும் அசையும். இணைவில் மகிழ்வதும் பிரிவில் கலங்குவதும் மானிட மனங்களுக்கும் மயக்கம் தருவதே உறுதியா? தெளிவும் தெரிவும் யாரால்? இறைவன் கைப்பொம்மை இன்றும் என்றும் அசையும். இதயங்களின் மகிழ்வும் இயலாமையின் அழுகையும் ஒரே தராசு தட்டில்தானா? அன்பே உலகாளும் அதிசயம், அதன் மீது கொள்ளுமே அழகிய நம்பிக்கை, அதுவே வழி நடாத்தும் கோலா. இதயங்களின் மகிழ்வும் இயலாமையின் அழுகையும் ஒரே தராசு தட்டில்தானா? அன்பே உலகாளும் அதிசயம், அதன் மீது கொள்ளுமே அழகிய நம்பிக்கை, அதுவே வழி நடத்தும் கோலா, அதுவே நம்மை வழி நடாத்தும் கோலா. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய
இணைவும்
வந்தவர்கள் செல்லத்தான்
உற்சாகமான
பிரிவும் என்றால் இணைந்தும்
வேண்டும்.
புதன் பொழுதின்.
பிரிந்திருக்கிறார்கள் அவர்கள்.
ஆ
இந்த விளங்கையில் அந்த கவிதை என்பது அர்த்தம்.
இல்ல, அவன் ஃபேமிலி எல்லாம் அவன் அம்மாக்கள் எல்லாரும் வந்தவ தானே.
அவங்களோட 25வது அனிவர்சரிக்கு
ஆ ஆ
எல்லாரும்.
கனடாவிலேருந்து அம்மா, அக்கா, அக்காட பிள்ளை, லண்டன்லேருந்து அக்கா பிள்ளைகள், ஜெர்மன்ல இருந்து அக்கா, இப்படி 4 சகோதரங்கள் கன வருஷத்தை பிறகு சந்திச்சார்களாம்.
அதைத்தான் நினைவு.
அது கொண்டாட்டம் சந்தோஷமா தான் இருந்திருக்கும்.
அதைத்தான் நினைவு பிரியும் இணைந்தவர்கள் பிரியும்.
ப்ளஸ் தீபாட அம்மா.
ஆ
அப்போ எல்லாரும் இப்போ வந்து இனி வந்துடுற போது தானே வேணும்.
ஆமாம்.
அந்த கவலையுடன் வந்த கவிதை தான் இது. நன்றி, வணக்கம்.
சரி, வாங்கிச்சு.
சரி, உங்களை கவியை தாருங்கள். யாராவது தாருங்களேனப்பா.
மேவிஸ் பிலிப்ஸ்.
பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி 429. நாலு விதமாய் நமது குணம். நமது குணம் நாலு விதமாய். நாலு விதம் நமது குணம், நாளுக்கு நாள் மாறும் எண்ணம், நெய்யூறும் காலம் இனி வந்து சேரும், பாலோடு தேனும் வளமான வாழ்வும். நாலு விதமாய் நமது குணம், நாளுக்கு நாள் மாறும் எண்ணம், நெய்யூறும் காலம் இனி வந்து சேரும், பாலோடு தேனும் வளமான வாழ்வும். கையோடு கையாய் ஒரு தாயின் சேயாய் மெய்யான அன்போடு வாழ்வோம். கையோடு கையாய் ஒரு தாயின் சேயாய் மெய்யான அன்போடு வாழ்வோம். போலியாய் வாழ்ந்த பொழுதுகள் போதும், நீதி மறையும் போது அமைதியும் இல்லை. போலியாய் வாழ்ந்த பொழுதுகள் போதும், நீதி மறையும் போது அமைதி இல்லை. நீங்கா பகையினாலே வாழ்வில் தொல்லை. நீங்கா பகையினாலே வாழ்விலும் தொல்லை. நோய் நொடி என்று சோர்ந்து விட்டோம், ஆழ்கடல் துரும்பாய் அலக்களிகின்றோம். நோய் நொடி என்று சோர்ந்து விட்டோம், ஆழ்கடல் துடுப்பாய் அலைக்கழிகின்றோம். அன்பை கொடுத்தே உறவாடுவோம், பண்போடு எடுத்து பரிமாறுவோம். அன்பை கொடுத்தே உறவாடுவோம், பண்பாடு எடுத்தே பரிமாறுவோம். உண்மை உரைத்தே பசியாறுவோம், உன்னை வாழ்த்தும் வரலாறு. உண்மை உரைத்தே பசியாறுவோம், நம்மை வாழ்த்தும் வரலாறு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய மதிய வணக்கம். அனைத்து பாமுகர்களுக்கும் தினம் ஒரு பாமுக கவி திங்கட்கிழமை கூடியது 1999. மறைந்த திருத்தந்தை பிரான்சிஸ். திருத்தந்தை வத்திக்கானரின் பெருந்தலைவராவர். 1936 அர்ஜென்டினாவில் அவதரித்தார். எளிய குடும்பத்தில் 6 சகோதரருக்கும் மூத்தவராவார். அன்பு பணி செய்ய 266வது பாப்பிரசாக தெரிவானார். ஆண்டவன் அற்புத வாக்கை அனுதின வாழ்வாக அர்ப்பணித்தவர். உண்மை, நேர்மை, நீதி நிலை காக்க உழைத்தவர். உலகிற்கு விடிவெளியாய் திகழ்ந்தவர். எல்லா மதங்களையும் சமமாக மதித்தவர். ஏழ்மை வாழ்வை வாழ்வாக கொண்டவர். நிமிர்ந்த நடை, நன்னடை, தெளிந்த பேச்சு, அறிவு கூர்மை, தெளிந்த ஞானம், நித்திலம் போற்றும் உலக நாயகன், ஐயமகற்றி இறைவார்த்தையை அறிவித்தவர்.
ஒற்றுமையுடன் அனைவரையும் ஒன்றாக்கிடவே பெருமைகள் பேசிட பெருமகன் செய்த பெரும் செயல் எத்தனை. இறந்த பின்பும் சாதாரண மரணப்பெட்டி, மாதாவின் சிற்றாலே அடக்கம், ஆடம்பரமற்ற இறுதி யாத்திரை, சிரமமே பணிந்து பொதுவான பணிமையின் வாழ்க்கை. தனது 88வது வயதில் இறைவனடி சேர்ந்தார். தாயை அணைத்திடவே எம் திருத்தந்தை உம் அன்பில் என்றும் இருப்பார். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். ஆ
சனிக்கிழமை பார்த்திருந்த மணி அவருடைய அந்த இறுதி அடக்கம் செய்கிறதுக்கு முதல்ல திருப்பதி எல்லாம் உலக நாடுகளில் தலைவர்கள் அத்தனை பேரும் நல்லிணக்க மத நல்லிணக்கம் தான் சொல்லணும். மதங்களுக்கு அப்பாற்பட்டு மதங்களால் இணைந்த அந்த அன்பு பெருக்கு அந்த அந்த திடலிலே நாங்கள் பார்த்திருந்தோம். எத்தனையோ நாடுகள், 150 நாடுகள் சேர்த்து எத்தனையோ பல்லாயிரக்கணக்கான தலைவர்கள் வந்திருந்தாலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கில் 25 லட்சம் என்று கணக்கிடப்பட்டிருந்தது அந்த மக்கள், குடியிருந்த மக்கள் அந்த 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 அன்று. அதுக்கு பிறகு அந்த அவருடைய அடக்கத்தை கொண்டு போன அந்த மற்ற இடத்துக்கும் அந்த அந்த வத்திக்கான்ல இருந்து 5 கிலோமீட்டர் தூரத்துக்கும் அந்த மக்கள் பாதையோரமாக நுழைந்தே இருந்தார்கள். அந்த ஆலயங்கள் அந்த கடைசி மட்டும் அந்த ஆலயத்தை நாங்க இன்னும் பார்க்க இல்லை, அடக்கப்பட்டதை இன்னும் பார்க்க இல்லை.
ஆ ம் ம்
கொஞ்சம் கொஞ்சமா தான் போட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இறுதி யாத்திரை, அந்த இறுதி ஊர்வலம் மிகவும் சிறப்பாக இருந்தது. ஆனாலும் உண்மையிலேயே ஒரு அந்த உலக ஒரு மனிதர் இவ்வளவு மக்களையும் கவர்ந்திருக்கிறாருன்னு சொல்லும் போது மதங்களை தாண்டி அவருடைய அந்த அன்பு, இரக்கம், பரிவு, அந்த புலம்பெயர்ந்த மக்களுக்காக செய்த அந்த அந்த காட்டின அந்த பாசம், இயற்கையை நேசித்த அந்த அந்த விதங்கள் எல்லாம் அவரே மக்களுடைய மனசுல அவர் ஒரு பெரிய ஒரு நல்ல மனிதராக உயர்த்தி காட்டினதுதான் அந்த அந்த அதில் போற்றப்படக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தது.
சரி
கனகாலத்துக்கு பிறகு 5 நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த அந்த தந்தை இன்னொரு இடத்துல அடக்கம் செய்யப்படுறதுன்னு சொல்லப்படுகிறது.
சரி, இனி தட்டு கொடுப்பு தாங்கோ. வணக்கம்.
வணக்கம் மாணி. நானும் மூவருடைய கவிதை தினக்கவி மூவருடையதும் கேட்டேன். மிகச் சிறப்பாக போப்பாண்டவர் ஆண்டவர் அவர்களுடைய இதை இயக்க அவர்கள் மிக அழகாக இதை சொல்லியிருந்தார். மற்றது நேவி சக்கா அவருடைய இது தினக்கவியும் ஒன்று ஒரு வித்தியாசமாக மிக சிறப்பாக இருந்தது. சிவதர்சினியின் கவிதையும் தாயாரோடு அவர்களோடு பின்னி பிணைந்துட்டு விட்டுட்டு போகும் பொழுது எல்லாருக்கும் அது ஒரு வேதனையாக இருக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்படித்தான், ஒன்றுமே செய்ய இயலாது, தவிர்க்க முடியாது தானே. மிக மிக சிறப்பாக இருந்தது. நல்ல கவிதை ஓட்டங்கள் மூவருடையது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களும் பாராட்டுக்கள்.
நன்றி, மிக்க நன்றி, வணக்கம்.
வணக்கம் அனைவருக்கும்.
நான் பத்மினி கமலானந்தன் மூன்று கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
சிவதர்சினி ராகவன் நினைவும் பிரிவும் என்ற தலைப்பில் கவிதை தந்திருந்தார். அடுத்தது நேவிஸ் பிலிப் அவர்கள் நான்கு பேர் நாலு இருந்துக்கு நான்கு
நாலு விதமாய், நாலு விதம் நமது குணம்.
நான்கு குணம் என்று எழுதியிருந்தார். மற்றது
4 விதம் மட்டும், 4 விதம் மட்டுமா வரும்? நிறைய வருமான்னு நினைக்கிறேன். நிறைய வரும்.
எத்தனை குணம்?
விளங்கையில விளங்கையில
நிறைய குணம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ம்
நாலு விதமா பல பல விதமாக நமது குணங்கள் மாறுது தானே.
இல்லை, இன்னும் கூட இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ம்
4 இல்லை, 40 கிட்ட வரும் ஒவ்வொன்றா பார்த்து போனா.
இன்னும் கூட இருக்கும். சேர்த்து பார்த்து எண்ணி பார்த்து நாய்க்குணம் எல்லாம் வரும் தானே. நாய்க்குணம், பேய்க்குணம்,
நாய்க்குணமும் வரும், நாய்க்குணமும் வரும். அதில் 40க்கு மேற்பட்ட நாய்க்குணங்களும் வரும்.
கழுத குணம், எல்லா குணத்தையும் எண்ணி பார்த்து நானே கவிதையா கொண்டு வருவோம்.
மற்ற மறைந்த திருத்தந்தை பாப்பரசரை பற்றி உண்மையாக அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்ந்து எளிமையாக அந்த சவப்பெட்டியை கூட அவர் தன் இந்த சாதாரணமான ஒரு பெட்டியில தான் மக்களை போல சாதாரணமாக பெட்டியை தான் தனக்கு எடுத்து வைக்கும்படி எழுதியிருந்தாராம். மற்றது வெளியில கொண்டு போய் அந்த ஒவ்வொரு நாள் ஒவ்வொருவரையும் அந்த அந்த வத்திக்கானுக்குள்ளேயே அந்த கோயிலுக்குள்ளேயே அந்த அடக்கம் செய்கிறது. இவர் மக்களுடைய கல்லறையில தான் தன்னை அடக்கம் செய்ய சொல்லி கேட்டு வெளியில தான் கொண்டு அடக்கம் செய்தார். மரியாண்ட கோயிலுக்குள்ள அவர் மரியாண்ட பக்தி, அவர் மரியா எங்க போனாலும் பயணம் போனாலும் மரியாட்ட போய் மன்றாடிட்டு போவாராம்.
அந்த மரியாமாகிய
அப்புறம் வந்து மரியாட கோயில் சிற்றாலயம் என்று ஒரு மரியாண்ட சிற்றாலயத்துல அது பிறகு அங்கே வந்து நன்றி சொல்லி போட்டு தான் நான் வேற வேற அந்த சிற்றாலயத்திலே தன்னை புதைக்கும்படி சொல்லி அதிலே அவர்களை தாழ்த்திருக்கிறார்.
சரி சரி, நன்றி.
ஆமாம், இந்த செய்தி ஜானடசன் அவர்கள் சொன்ன அந்த செய்தி, அதை சொன்ன செய்தி வந்து 2013ஆம் ஆண்டே சொல்லி இருக்கிறார்.
பதிவு அவரோட புத்தகத்துல பதிஞ்சிருந்ததுதான் அது. புத்தகத்துல எழுதிய அடக்கம்
எழுதி வச்சிருந்தார், உயில் எழுதி வச்சிருந்தார். ஆமா.
சரியா, நன்றி, மிக்க நன்றி எல்லோருக்குமே. வணக்கம். ஜானட் சொல்ல ரெடியாகுங்க. நன்றி, வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது பொருச்சொல் அத்துடன் தினக்கவி.
எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் வாணிக்க நானும் சொல்லிக் கொள்கிறேன்.
ஆ.
கவிஞர்கள் மூவருக்கும் வாழ்த்துக்கள். தினக்கவியாக எழுதி கொண்டிருப்பதற்கு பாராட்டுக்கள். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.